காசாவில் 25 ஆண்டுகளுக்கு பிறகு போலியோ தொற்று நோய் பரவுகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு இந்த புகைப்படத்தோட தான் அல் ஜசீரா இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த புகைப்படத்தில் நீங்க பார்க்குற அத்தனையுமே குப்பைகள். அனைத்து குப்பை, ஒரு குப்பையை கூட குப்பை மேட்டில் கொண்டு போய் போட முடியாது. குப்பை மேடுகள் எல்லா இடங்களிலும் உருவாகி இருக்கிறது. தண்ணீர் வழிந்தோடுவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. ஏன்னா நாடே அழிக்கப்பட்டிருக்குது, கட்டிடங்கள் எல்லாம் உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அங்கே நோய் பரவல் தீவிரம் அடைந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் காசா முழுவதும் தொற்று நோய் பரவி கொண்டிருக்கிறது. ஆச்சரியம் என்ன தெரியுமா? நம்ம காசாண்டா என்னன்னு நினைச்சு வச்சிருக்கிறோம். இன்றைக்கு வரக்கூடிய தகவல்களை பாருங்க. 25 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் தடவையாக காசாவிலே போலியோ தொற்று நோய் கண்டறியப்பட்டிருக்கிறது. எனவே 25 ஆண்டுகளாக காசாவில் போலியோ ஒன்றே கிடையாது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, சாதாரணமாக இந்த போலியோங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு நோய். இன்ன வரைக்கும் நம்ம நாட்டில் இலங்கையிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நிமிடம் வரைக்கும் போலியோ சொட்டு மருந்து கொடுக்கப்படுகிறது. தமிழகத்தில் கொடுக்கப்படுகிறது, இந்தியாவின் பல மாநிலங்களில் கொடுக்கப்படுகிறது. மருத்துவத்துறையில் பல உச்சங்களை எட்டியிருக்கக்கூடிய ஒரு நாடு இந்தியா என்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்தியாவில் இந்த நிமிடம் வரைக்கும் போலியோ இருக்கிறது, இலங்கையில் இருக்கிறது. இப்படி பல நாடுகளில் போலியோ இருக்கிற நேரத்தில், போலியோ தொற்று நோய் இருக்கிற நேரத்தில் காசாவில் 25 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே போலியோ இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இப்ப அளிக்கப்பட்டிருக்க 32 மருத்துவமனைகளில் நாசர் மருத்துவமனை போன்று ஒரு மருத்துவமனை என்னுடைய கணிப்பு சரியாக இருக்கும் என்றால் நம்ம நாட்டிலேயே கிடையாது, இருந்ததில்லை. இப்பொழுது அந்த மருத்துவமனை அழிக்கப்பட்டு விட்டது, அது வேறு செய்தி. அதே நேரத்தில் அல் அவுதா மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, மற்ற மற்ற அக்ஸா மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நாடுகளும் 100% ஃபெசிலிட்டிஸோட கட்டி கொடுத்த மருத்துவமனைகள். டர்க்கி மருத்துவமனை எல்லாம் எதுக்காக அவங்க கட்டி கொடுத்தாங்கன்னா, காசா மக்கள் வெளியே வர்றதுக்கு இருக்கிற சிரமங்களை தவிர்ப்பதற்காக அங்கேயே எல்லாத்தையும் எடுத்துக்கிறீங்க, அவ்வளவு வசதி வாய்ப்புகள் செய்து கொடுக்கப்பட்டது. அத்தனையும் தற்போது அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிலையில் தான் 25 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது போலியோ பரவ ஆரம்பித்திருக்கக்கூடிய நிலையில 1.6 மில்லியன் டோஸ்களை ஐநா தயார் செய்திருப்பதாக சொல்லுகிறது. 16 லட்சம் டோஸ் நாங்கள் தயாரித்து வைத்திருக்கிறோம். இவற்றை 6,40,000 குழந்தைகளுக்கு முதல் கட்டமாக வழங்க வேண்டியிருக்கிறது. இப்படி கொடுப்பதற்கு குறைந்தது 1 வீக்காவது யுத்தத்தை நிறுத்துங்க, இதுக்காக வேண்டியாவது யுத்தத்தை நிறுத்துங்க என்று இன்றைக்கு ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் தெளிவாக கோரிக்கை விடுத்திருக்கிறார். ஏன்னா ஒரு 1 வீக் நீங்க நிறுத்துவீங்களாக இருந்தா அந்த 1 வீக்குள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் நாங்கள் இதை போட்டு முடிச்சிருவோம் அப்படிங்கிறாங்க. இது இந்த போலியோ சம்பந்தப்பட்ட செய்தி ஒரு புறம் இதை புரிஞ்சுக்கிட்டு, மறுபுறம் இதை இப்படி சிந்தித்து பாருங்களேன். போலியோ மருந்து கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் தொற்று நோயில் குழந்தைகள் கொல்லப்பட்டு விடுவார்கள் என்பதற்காக ஒரு வாரமாவது யுத்தத்தை நிறுத்துங்கன்னு ஐநா கோரிக்கை விடுக்கிறார்கள். நீ ஒரு விதத்தில் நியாயம், அதை கொடுக்கத்தானே வேணும்னு நீங்க யோசிச்சிடலாம். ஆனா போலியோ கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் 16,000 பிள்ளைகள் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இனிமேல் போலியோ மருந்து கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் அவர்களை இஸ்ரேல் கொல்லத்தான் போகிறது, அவர்கள் மேல குண்டு போடத்தான் போகிறது. எனவே இது நம்ம எதற்கு மருந்தெடுக்க வேண்டும், எதற்கு மருந்து எடுத்துக் கொண்டிருக்கிறோம், எதை நம்ம நிறுத்தணும், எதை நிறுத்துறதுக்கு யோசிச்சு கொண்டிருக்கிறோம்னு சொல்லி யோசிக்கணுமா இல்லையா? என்ன பார்க்கணும்னா, அவங்க போலியோ பரவுறதை நிறுத்துவோம், குழந்தைகள் போலியோவில் செத்துருவாங்க, மரணிச்சிருவாங்க என்று ஐநா யோசிக்கிறது. ஆனால் அதைவிட அதிகமாக தற்போது மொத்தமாக அவர்கள் யுத்தத்தினால் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். யுத்தத்தை நிறுத்திட்டாலே இதெல்லாம் முடிவாகிருமா இல்லையா? அதை யோசிக்காமல் என்னடா உலகத்துக்கு என்ன காரணம் நினைக்கிறாங்கன்னா, காசாவில் போலியோ பரவுது, ஐநா பார்த்துட்டு சும்மா இருக்கல, WHO பார்த்துட்டு சும்மா இருக்கல, நாங்க மருந்தெல்லாம் கொடுத்தோம் பார்த்துக்கிறோங்க அப்படிங்கிறாங்க. இது என்னன்னா, ஒருவனுக்கு கேன்சர் இருக்கிறது என்று சொன்னால் கேன்சருக்கு மருந்து பார்க்கணுமே தவிர அதை விட்டு போட்டு கேன்சர் இருக்கிறது அதனால் அந்த தலைவலி தைலத்தை பூசிக்கன்னு கொடுத்தா அது ட்ரீட்மெண்ட்டாக மாறுமா என்றால் கண்டிப்பாக மாறாது. அந்த மாதிரி இவங்க என்ன பார்க்குறாங்கன்னு சொன்னால், யுத்தத்தை நிறுத்துறதை விட்டு போட்டு போலியோக்கு மருந்து கொடுக்க போகிறார்கள். எது எப்படி போனாலும் இந்த காரணத்திலேயாவது ஒரு 1 வீக்காவது யுத்தத்தை அவர்கள் நிறுத்துவார்கள் என்றால் அந்த பிள்ளைகளுக்கு அது ஒரு சுதந்திரமாக சுகமாக அமையும். வல்ல ரஹ்மான் அதற்கு அருள் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு.